வணக்கம் Bigg Boss season eight. என்னங்க இன்றைக்கி ப்ரோமோ எல்லா ப்ரோமோலையுமே சௌந்தர்யாவே காமிக்கிறாங்க. சௌந்தர்யா தான் இன்றைக்கி கண்டென்ட் போல இருக்குது. பயங்கர பயங்கரமாக பண்ணிகிட்ருப்பாங்க போல இருக்கு. உள்ள எபிசோட் பார்த்தா தான் தெரியும். ஸோ இன்றைக்கி ப்ரோமோ ஃபோரில் வந்து சௌந்தர்யாவை வந்து சாச்சனா நேருக்கு நேராக சொல்கிற அந்த பனிஷ்மெண்ட் டாஸ்கில் வந்து சொல்கிறாங்க. ஸோ சௌந்தர்யா நீங்கள் அழுகிறதே எனக்கு பார்த்தா சிரிப்பு சிரிப்பாக தான் வருது. ஸோ அது வந்து நீங்கள் மாற்றிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க போல். ஸோ அதை வந்து ச சௌந்தர்யாவுக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு போல். உள்ளே வந்து இந்த வீட்டில் எழுதி அனுப்பிச்சாங்களே லெட்டர் எல்லாருக்கும், கவின் கூட வந்து கொடுத்துட்டு போயிருப்பார்ல Deepavali time I think. So அதை எடுத்து பார்த்து அழுதுகிட்டு இருக்காங்க உள்ள ரூம்குள்ளே. ஸோ ஜாக்லின் தான் போய் போகிறாங்க. ஜாக்லின் தான் எதாக இருந்தாலும் போயிடுவாங்கல்ல. ஸோ அந்த இடத்துல போய் அவங்கள கன்சோல் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னாச்சு, சொன்னது உனக்கு ஹர்ட் ஆயிடுச்சா, அதுக்காக தான் அழுகிறியா அப்படின்னு. இல்லை, சாச்சனா வந்து சாச்சனா விஷயத்தில் எனக்கு நிறையா பிடிக்காது, அது பண்ணுற விஷயங்கள் சாச்சனா பண்ணுற விஷயங்கள்லாம் எனக்கு பிடிக்காது. உனக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாருக்குமே பிடிக்காது. சாரி, மோஸ்ட்லி நிறையா பேருக்கு பிடிக்காது. ஸோ அதை தான் சொல்கிறாங்க. ஆனால் அவள் சின்ன பொண்ணு, அவளுக்குள்ளே இவ்வளோ வன்மம் இருக்கா, இவ்வளோக்கு இவ்வளோ வச்சுருக்காளா மனசுக்குள்ளே அப்படிங்கிற மாதிரி சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க. ஜாக்லின் வந்து அதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கே அது இதை கேட்டுட்டு கொஞ்சம் ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்ம சௌந்தர்யா மேடமுக்கு. இதுதான் ப்ரோமோ ஃபோரு. ஸோ இதுக்கு பின்னாடி ஜெஃப்ரி அண்ட் சௌந்தர்யா வெளியே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஜெஃப்ரி சொல்லிக்கிட்டு இருக்கான், நான் தான் எல்லாத்தையும் எடுத்து ஒளிச்சு வச்சேன், ஆக்சுவலாக நான் தான் எல்லாமே பண்ணேன் அந்த டாஸ்கில், நான் தான் எல்லாரையும் கேலி பண்ணேன், நான் தான் அந்த பணியாளுங்கிறத த மீறி நிறையா விஷயம் நான் தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ராஜாவை கூட ராஜாவுக்கு தெரியாத விஷயம் கூட நான் தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த செங்கோல்லாம் எடுத்து ஒளிச்சு வச்சது, மித்த நகைகள்லாம் எடுத்து ஒளிச்சு வச்சது எல்லாமே நான் தான் பண்ணேன். ஆனால் என்னைய வந்து யாருமே பெஸ்ட்டு பெர்ஃபார்மர்னு யாருமே சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கான். ஸோ திருப்பி சொல்கிறாப்புல சௌந்தர்யா கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் விட ஃபீல் பண்ணாத அப்படின்னு. ஸோ ஜெஃப்ரி சொல்கிறான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, இவங்களுக்காக நான் விளையாடலை, ஸோ எனக்கு விஜய் சேதுபதி சார் சொன்னால் போதும், நல்லா விளாண்ட அப்படின்னு அப்படின்னு சொல்கிறானே. சௌந்தர்யா சொல்கிறாங்க, நீ வந்து நம்ம வந்து உள்ளே உள்ளவங்களுக்காகவும் விளாட வேணாம், விளாட வெளி வெளியே உள்ளவங்களுக்காகவும் விளாட வேணாம், நம்ம நமக்காக விளாடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் உங்களுக்காக விளாடுறதுனா நீங்கள் வீட்டில் போய் விளாடுங்க, நீங்கள் உள்ளே போயிட்டீங்கன்னா எங்களுக்காக விளாடுங்க, ஏன்னா நாங்கள் தான் உங்களை பார்க்குறோம். ஸோ எங்களுக்கு கண்டென்ட்லாம் தேவைம்மா, தயவுசெய்து எங்களுக்காக விளாடுங்க, வெளியில் உள்ளவங்களுக்காக விளாடுங்க. அதைத்தான் கேட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வெளியில் உள்ளவங்களுக்காக தான் விளாடுறீங்கன்னு தெரியும். நீங்கள் ஒரு ஒன் வீக் நல்லா பயங்கரமாக பண்ணுறீங்க, ஒன் வீக் அப்படியே ஆஃப் ஆகிட்றீங்க. முத்துக்குமரன் கணிச்சது மாதிரி ஆன் ஆஃப் மோட் போட்டு தான் விளாண்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரியுது. ஸோ நீங்கள் அட்வைஸ் பண்ணுறது ஒரு மாதிரி இருக்குது, ஆனால் நீங்கள் விளையாடுறது ஒரு மாதிரி இருக்குது. பார்க்கலாம் இன்றைக்கி எபிசோடு எப்படி வருதுன்னு. சௌந்தர்யாவோட ஆட்டம் ஆரம்பம் அப்படின்னு தான் சொல்லணும்னு நினைக்கிறேன்.